Hello viewers, welcome back to Tamizh Talkies. Mahanadhi serial இன்னைக்கு எபிசோட் செம்ம பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ விஜய் காவேரி ஒன்றா சேர போகிறாங்க, எல்லா பிரச்சனையும் முடிய போகுது அப்படின்னு ஆசாசே காத்திருந்த நமக்கு வெறும் ஏமாற்றமும் அதிர்ச்சி மட்டும்தான் மிஞ்சிச்சு. ஸோ இத்தனை நாளாக விஜயம் காவேரியும் பிரிஞ்சிருந்ததுக்கு இந்த ராகினி, பசுபதி, வெண்ணிலா இவங்க பண்ண பிரச்சனை தான் பிரிஞ்சிருந்தாங்க. கூடுதலாக அந்த சாரதாவோட முட்டாள்தனத்தால் தான் இவங்க வந்து பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ சாரதாவே வந்து மனசு மாறி காவேரி கூட விஜய் சேர்த்து வைக்கலான்னு சொல்லி மனசு மாறி வரும்பொழுது, இங்கே இந்த விஜயோட பாட்டியும் விஜயோட சித்தியும் பாட்டியும் சேர்ந்துக்கிட்டு இப்போ விஜய் வாழ்க்கையை வீணாக்குறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இந்த காவேரி தான் காரணம். ஸோ காவேரி வந்து விஜய் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயோட அந்த பாட்டியும் சித்தியும் பார்த்தீங்கன்னா கேவலமாக பிளான் பண்ணி இப்போ விஜயோட சித்தி வந்து காவேரி வீட்டில் போய் பேசவும், ஸோ திரும்பவும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுது. இது தெரியாமல் விஜய் ஆசை ஆசையாக வீட்டுக்கு வந்து நான் காவேரியை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, சாரதா திரும்பவும் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் பாவம் என்னாச்சு அப்படின்னு தெரியாமல் இப்போ விஜய் தான் குழம்பு நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் காவேரியை ரொம்ப எமோஷ்னலாக அங்கேருந்து பிரிஞ்சு வந்து வந்தது தான், திரும்ப வரும்னு தோணுச்சுன்னா நானே வந்திருப்பேன்ல, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஸோ விஜய் இப்போ மனசு உடைஞ்ச போய் என்ன பண்ணது தெரியாமல் வீட்டுக்கு போகிறாரு. இங்கே காவேரியும் வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்ற விஷயத்த ஒரு ஆள் கண்டுபிடிச்சிட்டாங்க.